சென்டரில் இதை இதை எடுத்துங்க, அப்படியே ஃபோட்டோ வரும்.
ம் சரி.
ம் இப்போ வீடியோ தான் போயிட்டு இருக்கு.
வாங்க வாங்க உட்காருங்க. உட்காருங்க உட்காருங்க, வாங்க வாங்க.
பரவாயில்ல, உட்காரு.
ஓகே.
இப்போ நம்ம பார்த்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ தான் போயிட்டு இருக்கு.
கொஞ்ச நேரம். ஆ ஆ
இப்போ ஒரு நிமிஷம் இருங்க, அப்படியே போயிட்டு இருக்கோம். நம்ம வந்து இந்த எல்லோ நம்ம எங்கே வந்திருக்கோம் தெரியுமா உங்களுக்குலாம்?
ஆ எல்லோரும் ஓவியம்.
எல்லோரா குகை எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம மகாராஷ்டிரா மாநிலத்தில். இப்போ நம்ம எந்த கோயிலுக்கு வந்திருக்கோம்? பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கத்தில் வந்திருக்கோம்.
ஆமா, கிருஷ்ணேஸ்வர் கிருஷ்ணேஸ்வர்.
பதினெட்டு ஜோதிர்லிங்கத்தில் பார்த்தீங்கன்னா குஸ்மேஸ்வர் வந்து நைட்டு ஆல்ட்டு போட்டுது. காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணிக்கெலாம் நாங்கள் இங்கே வந்துட்டோம். இந்த ஆறு மணிக்கு வந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த உள்ளே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா ஃபீஸ். அந்த நாற்பது ரூபாயை கட்டிட்டு உள்ளே வந்தோங்க. வரக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சுற்றி பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. அருமையாக இருக்குன்னா மலையை வந்து குடஞ்சிருக்காங்க. மலையை குடஞ்சி ஒவ்வொரு சிலைகளும் பார்த்தீங்கன்னா அப்படி செதுக்கி வச்சிருக்காங்க. அந்த செதுக்கிறதுல பார்த்தீங்கன்னா அதை பார்த்தவங்க எங்கள் கூட வந்தவங்களாம் அப்படியே மதி மயங்கிட்டாங்க, மதி மயங்கிட்டாங்க. அந்த எப்படி இருக்காங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க.
இன்னும் ரெண்டு பேருக்கு மயக்கம் தெரியல. இந்த கடைசியில் இருக்கிறவங்களுக்கு சோடா வாங்கி அவங்க தெளிக்கணும்.
எப்படிமா இருக்கு? ஆ, எப்படி இருக்கு சொல்லுங்க, உங்களோட கருத்து சொல்லுங்க.
இதோ இவங்க ரெண்டு பேரும் தான்
ரொம்ப சூப்பரா இருக்கு.
பார்த்த வரையும் சூப்பரா இருக்கு.
இந்த சிலையும்
டைம் இருந்தா இன்னும் நல்லா சுத்தி பார்க்கலாம். டைம் இல்ல.
இது வரைக்கும் பார்க்கல.
அதான் எங்களுக்கு கொஞ்சம் கவலை.
எங்களோட நண் எங்களோட நண்பர் வந்திருக்காரு. அவரும் அவங்க ஒய்ஃபும் வந்திருக்காங்க. அவரும் பார்த்தீங்கன்னா எங்களோட சேர்ந்து இந்த குகையை பார்த்து அவரும் ரசிக்கிறாரு.
ரசிக்கிறார்.
ஆமா, ஆமா,
அவரும் மயக்கத்தில் தாங்கிறாரு, அரை மயக்கத்தில் இருக்கிறாரு.
அவரு அவரையும் நான் காட்டுறேன் பாருங்க.
வாங்க
வாங்க, எங்களோடு வாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி குகைகளை பார்த்து ரசிங்க. ரசிச்சிங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு ஆனந்தங்கள் கிடைக்கும், ஒரு ஒரு சந்தோஷம் கிடைக்கும்.
இருங்க இருங்க, மொத்த எல்லாரையும் எல்லாரும் கவர் பண்ணுறோம்.
பாருங்க, எங்க கேமராமேன் பார்த்தீங்கன்னா செல்வம், அதாவது கவர்மெண்ட் செல்வம்னு சொன்னாலே நிறைய பேருக்கு எல்லாம் தெரியுமா?
இந்த சைடு அந்த சைடு.
ஆமாம்.
கவர்மெண்ட் செல்வம்னு சொன்னா நிறைய பேருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க. அவர் மட்டும் பாருங்க, நம்ம பாரதி ராஜா இருக்காரு பாருங்க, அப்படி கீழே விழுந்து பிறந்து கிருந்து எடுக்கிறாரு பாருங்க, விழுந்து விழுந்து எடுக்கிறாரு. அது இவர் தாங்க. அவரை நான் உங்கள்கிட்ட அவர்கிட்ட முக்கியமாக உங்களை காட்டணுங்க. நான் காட்டுறேன் பாருங்க, இப்போ காட்டுறேன் பாருங்க சிங்கத்தை,
நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க. உங்களோட உட்காருங்க, மாலை காமத்துல உட்காருங்க.
சிங்கத்தை காட்டுறேன் பாருங்க.
ஆ ஆ ரைட். ஆ பரவாயில்ல, எடுங்க. ஆ ஆ
ஆமா, அவங்க வெளில போயிட்டாங்க.
இதுதாங்க இதுதாங்க நம்ம சிங்கம் பார்த்தீங்களா?
ஆமாங்க.
அவர் நம்ம கலைஞர் அப்படி கையாட்டுறாரு, அந்த மாதிரி காட்டுறாரு பாருங்க.
இன்ஸ்டா இன்ஸ்டாவில் செல்வம் ஐடிக்கு போங்க, செல்வம் பாண்டிச்சேரிக்கு போங்க.
ஆ ஆ பார்த்தீங்களா? அவர் அவருடைய அதில் போய் பார்த்தீங்கன்னா அவருடைய டீட்டெயில் எல்லாருக்கும் தெரியும்.
இன்ஸ்டாவில் செல்வம் பாண்டிச்சேரி, we Selvam Pondicherry I D I D follow பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ வாங்க பாருங்க, அவங்க வீட்டுக்காரமா அதுக்குள்ளே கூப்பிட்டாங்க.
எங்க வீட்டம்மா பாருங்க, அவங்க தாங்க எங்க வீட்டம்மா.
இப்போ அவங்க வீட்டுக்காரமா மட்டும் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. கை காட்டுங்க, கை காட்டுங்க.
எனக்கு காசு போடுறாங்க அவங்க தாங்க.
ஆ.